ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் சௌமியா பேசுகிறேன். அன்னைங்க கேட்டுட்ருக்கிறது Wraped Stories. மீண்டும் ஒரு பயணத்துக்கு தொடங்கியாச்சுல்ல, வாழ்க்கையின் தேடல். கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடலும் நம்ம வாழ்க்கையும் ஒரே மாதிரி தானே சொல்லுவேன். ஏன்னா சந்தோஷத்துல ரொம்ப ஆர்ப்பரிக்கும், கோவத்துல கொடுமையா கொந்தளிக்கும், துக்கத்துலையும் சோகத்துலையும் பேசவே விருப்பம் இல்லாம பேரமைதியா இருக்கும். கரையில இருக்கும்போது கடலோட எல்லை எப்படி தெரியாதோ, வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கும் நம்மளோட வாழ்க்கை புரியாது. புரிய வைக்கணுன்ற அவசியமும் நமக்கு கிடையாது இல்லையா? என்ன நடந்தாலும், நம்மளை சுத்தி என்ன நடந்தாலும், நமக்குள்ள என்ன நடந்தாலும் எப்பயும் வெளியே இருந்து பாக்குற எல்லாருக்கும் ஆச்சரியமா தான் இருப்போம். ஆயிரம் உறவு தரும் பலத்தை விட, ஆயிரம் நண்பன் தரும் பலத்தை விட ஒரே ஒரு அவமானம் நம்மளை முழுசா மாத்திரும் இல்லையா? கடலுக்கு வந்தடைந்த பெரிய வெள்ளத்தை போல. எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம அமைதியா இருந்துட்டா கடலோட அழகே போயிடும் இல்லையா? வாழ்வோம் நம்மளும் இந்த கடல் மாதிரி பேரலையோடு கூச்சலோடு எல்லாம் மாறும் என்ற தன்னம்பிக்கையுடன் வாழ்வோம். எல்லாம் மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை, எல்லாத்தையும் மாத்திட முடியும் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை. அந்த பெரிய தன்னம்பிக்கையுடன் நம் வாழ்க்கையின் இன்னொரு பயணத்தை தொடங்கலாம்.